Hello friends, welcome to Kids Column.
Hello குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போற நீதி கதை பன்றி அரசர். ஒரு முறை ஒரு விறகு வெட்டி ஒரு காயம் அடைஞ்ச ஒரு சின்ன பன்னிக்குட்டிய தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. அந்த பன்னிக்குட்டி காட்டுல யானைகளை பிடிக்கிறதுக்காக வெட்டி வச்சிருந்த குழியில தவறுதலா விழுந்துருச்சு. அதனால அந்த பன்னிக்குட்டிக்கு காயத்துக்கு மருந்து போட்டு அதுக்கு சாப்பாடும் கொடுத்து ரொம்ப நாள் அந்த பன்னிக்குட்டிய ரொம்ப ஆரோக்கியமாவும் வலிமையாவும் அவர் வளர்த்துட்டு வந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த விறகு வெட்டி எங்கேருந்து அந்த பன்னிக்குட்டிய தூக்கிட்டு வந்தாரோ அங்கேயே எடுத்துட்டு போய் அந்த காட்டுலயே திரும்பவும் விட்டுட்டாரு. அந்த காட்டுல விட்டதுக்கு அப்புறம் அந்த பன்னிக்குட்டிக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சது. அது உணவை தேடி வேட்டையாட போகும்போது திடீர்னு ஒரு கொடூரமான புலி அந்த பன்னியோட மேல பாஞ்சு தாக்க ஆரம்பிச்சது. ஆனாலும் இந்த பன்றி ரொம்ப சமாளிச்சு தன்னோட சக்தி எல்லாத்தையும் பயன்படுத்தி ரொம்ப வலிமையோட அந்த புலிய கொன்னுடுச்சு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் அந்த பன்றி அந்த காட்டுலயே சுத்தி திரிஞ்சுட்டே இருந்தது. அப்புறம் அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துச்சு. அதோட நண்பர்கள் கிட்ட போய் தனக்கு என்னென்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையும் விளக்கமா சொல்லுச்சு. இது எல்லாத்தையும் கேட்ட அந்த நண்பர்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. என்ன இப்படியா நடந்துச்சு? அந்த புலிய ஒரு நரி கொன்னுச்சுன்னு இல்ல அந்த நரி ஊரெல்லாம் சொல்லிட்டு திரியுது அப்படின்னு கேட்டாங்க அந்த நண்பர்கள். இத கேட்ட அந்த பன்றிக்கு ரொம்ப கோபமாயிடுச்சு. பொய் சொல்லி எல்லாரையும் ஏமாத்தின அந்த நரிய எல்லா விலங்குகளும் சேர்த்து கொன்னுட்டு. அதுக்கப்புறம் அந்த பகுதியில இருக்க எல்லா பன்றிகளும் ஒன்னா கூடி ரொம்ப நேரம் விவாதத்துல ஈடுபட்டாங்க. அந்த விவாதத்தோட முடிவுல இந்த பன்றி ரொம்ப வலிமையாவும் ரொம்ப சக்தியானதாகவும் இருக்கு, அதனால இந்த பன்றியே காட்டுக்கு அரசனாக ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு எல்லா பன்றிகளும் சேர்ந்து முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த எல்லா பன்றிகளும் சேர்ந்து, அன்பான வலுவான நண்பரே, நாங்கள் எல்லோரும் நீங்கள் ஒருவர் தான் எங்களை அபாயத்திலிருந்து காப்பாற்றி நல்வழி நடத்துவீர்கள் என ஒருமனதாக தீர்மானித்துள்ளோம். ஆகவே தயவு செய்து நீங்களே அரசராக இருங்கள் அப்படின்னு சொல்லுச்சுங்க. ரொம்ப நேரம் யோசிச்சுட்டதுக்கு அப்புறம் இந்த வலுவான பன்றியும் அது எல்லாத்துக்கும் ஒத்துக்குச்சு. அதுக்கப்புறம் எல்லா பன்றிகளும் ஒன்னா சேர்ந்து அந்த வலிமையான அரசர் பன்றிய அந்த அத்தி மரத்துக்கு கீழே உட்கார வச்சு அந்த அரசர் பன்றிக்கு கிரீடம் சூட்டி மரியாதை செஞ்சாங்க. இந்த கதையோட நீதி, சக்தியும் வலிமையும் இருந்ததுன்னா நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம். என்ன குட்டீஸ், இன்னைக்கு பார்த்த நீதி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய கதைகளோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் டாடா பாய்.
Kids Column channel சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.